முதல் படத்துக்கு தியேட்டரில் ஈ காக்கா இல்லை. ரெண்டாவது பட ரிலீஸ் அப்போ தெருவில் செம கூட்டம். சுந்தர் சி ஃப்ளாஷ்பேக். மேட்டுக்குடி படம் குறித்த ஒரு சுவாரஸ்யமான அனுபவத்தை இயக்குனர் சுந்தர் சி பகிர்ந்துள்ளார். இது போன்ற ஏற்ற இறக்கங்கள் சினிமாவில் வரும் என்று கூறியுள்ளார். இயக்குனர் சுந்தர் சி தனது திரைப்பயணத்தில் மறக்க முடியாத அனுபவங்களில் ஒன்றாக மேட்டுக்குடி திரைப்படத்தை குறிப்பிடுகிறார். கலாட்டா யூடியூப் பக்கத்தில் அவர் பகிர்ந்து கொண்ட தகவலின்படி இந்த படம் அவருக்கு ஒரு மகிழ்ச்சியான அனுபவத்தை தந்திருக்கிறது. சுந்தர் சி தமிழ் சினிமாவில் ஒரு வெற்றி இயக்குனராக, நடிகராக மற்றும் தயாரிப்பாளராக வலம் வருகிறார். இவரது திரைப்பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உதவி இயக்குனராக தொடங்கியது. பிரபல இயக்குனர் மணிவண்ணனிடம் உதவி இயக்குனராக பணியாற்றி திரைப்பட தயாரிப்பின் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். மணிவண்ணன் இயக்கிய வாழ்க்கை சக்கரம் திரைப்படத்தில் காவலராக ஒரு சிறு வேடத்தில் நடித்ததன் மூலம் நடிகராக அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு வெளியான முறை மாமன் திரைப்படம் மூலம் இயக்குனராக தனது திரைப்பயணத்தை தொடங்கினார். ஆரம்ப காலத்திலேயே உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, அருணாச்சலம் போன்ற வெற்றி படங்களை கொடுத்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். குறிப்பாக அருணாச்சலம் உச்ச நட்சத்திரமான ரஜினிகாந்தை இயக்கும் வாய்ப்பை பெற்று ஒரு மெகா ஹிட்டாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு வெளியான முறை மாமன் திரைப்படம் மூலம் இயக்குனராக தனது திரைப்பயணத்தை தொடர்ந்தார். ஆரம்ப காலத்திலேயே உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, அருணாச்சலம் போன்ற வெற்றி படங்களை கொடுத்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். குறிப்பாக அருணாச்சலம் உச்ச நட்சத்திரமான ரஜினிகாந்தை இயக்கும் வாய்ப்பை பெற்று ஒரு மெகா ஹிட்டாக அமைந்தது. இந்நிலையில் அவர் படங்கள் வெளியான போது சந்தித்த சில சிக்கல்களை பற்றி அவர் கூறியுள்ளார். சுந்தர் சி இயக்கத்தில் வெளியான உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படம் எதிர்பாராத அளவுக்கு வெற்றி பெறாமல் திரையரங்குகள் காலியாக இருந்ததை கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்தாராம். தியேட்டர் உரிமையாளர்கள் கூட படம் ஓடாது என்று கூறியதாகவும் அவர் நினைவு கூர்ந்தார். இந்த சூழலில்தான் மேட்டுக்குடி வெளியானது. மேட்டுக்குடி வெளியான முதல் நாளில் திரையரங்குகளில் பார்வையாளர்களின்றி வெறிச்சோடி கிடந்தது. அன்றைய நிலையை விவரிக்கையில் தியேட்டரில் ஈ காக்கா கூட இல்லை என்று கூறினார். ஆனால் நிலைமை தலைகீழாக மாறியது. வெளியான ஆறு மாதங்களுக்கு பிறகு அதே மேட்டுக்குடி திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. ஆறாவது மாதத்தில் தெருவில் செம கூட்டம் என்று கூறும் அளவுக்கு மக்கள் வெள்ளம் திரையரங்கை நோக்கி அலைமோதியது. இது சுந்தர் சிக்கு ஒரு மறக்க முடியாத திருப்பு முனையாகவும் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும் அனுபவமாகவும் அமைந்திருந்ததாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். மேலும் இது போன்ற ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.